இந்த வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் இஷ்யூலயே அ நீங்க கூட முகநூல்ல ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதாவது மும்பைல வந்து அ ஒருத்தர் வந்து ஆர்டர் பண்றாரு. மோமோஸ் ஆர்டர் பண்றாரு. வெஜ் மோமோஸ் ஆர்டர் பண்றாரு. ஆனா அவருக்கு வந்து சிக்கன் மோமோஸ் வந்து டெலிவர் அ பண்றாங்க. இப்ப அதை எதிர்த்து அவர் வழக்கு தொடுக்கிறாரு. ஆறு லட்சம் நஷ்டஈடு குடுக்கணும் அப்படின்லாம் சொல்றாரு. இப்ப கோர்ட் வந்து தீர்ப்பு சொல்றாங்க. நீங்க வெஜிடேரியன் ஃபுட் வேணும்னா, பியூர் வெஜிடேரியன் இருக்கிற அந்த ஹோட்டல்லயே ஆர்டர் பண்ணிக்கலாமே. எதுக்கு நான் வெஜிடேரியன் ஹோட்டல்ல வந்து ஆர்டர் பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்விய எழுப்பியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இத?
ஜட்ஜ்மெண்ட்ல என்னென்னலாம் சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க ஏற்கனவே உங்க ஆர்டர்ல நான்வெஜ் மோமோ சாப்பிட்ருக்கிறீங்க, இன்னைக்கு என்ன தே- தேவையில்லாம புதுசா பிரச்சனை பண்றீங்க?
ஆ.
அப்படி நீங்க அப்படி சுத்தமான வெஜிடேரியன் தான் சாப்பிடுவீங்கன்னா சுத்தமான வெஜிடேரியன் விற்கிற கடையில வாங்கி தொலைங்க அப்படின்னு ஜட்ஜு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட் பரவலா இருக்க இருக்க சில பேர் அதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க பாருங்க. ஒரு பொண்ணு வந்து நான் பிரியாணி கேட்டேன், வெஜிடபிள் பிரியாணி பதிலாக மட்டன் பிரியாணி வந்துச்சு, எனக்கு மயக்கமே வந்துச்சு அப்படிலாம் சொல்றாங்கல்ல. இதெல்லாம் வந்து ச- இப்பெல்லாம் சமீபமா அதிகமாகுது. முன்ன வந்து வெறும் மாட்டுக்கறின்னு ஒரு இஷ்யூ கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்ப வெறும் கறிக்கே ஒரு இஷ்யூ வருது.
ம். டெலி ஈவன் டெலிவர் பாய்ஸ் கூட வந்து அ முஸ்லீம் பேரா இருந்தா கூட பிரச்சனை பண்றாங்கல்ல.
எங்க ம். ஆஹ் இது எங்க கொண்டு போகுது இந்த நாட்டை?
ஆ.
இது இது வந்து ஆரோக்கியமான இந்தியாவா? இல்லையே. இது வந்து பிற்போக்கான ஒரு தாலிபனைஸ் இந்தியா மாதிரில இருக்கு. உண்மையிலே இந்து மதம் என்ன சொல்லுது? நம்ம அவரு வராக அவதாரத்துல இருந்து மச்ச அவதாரத்துல இருந்து ஏன் அவரு பெருமாளை எல்லாரும் கும்பிடுறாங்க? வராக அவதாரம் எப்படி வந்திருக்கும்? அவங்க பன்னிக்கறி சாப்பிட்டுருப்பாங்க. மச்ச அவதாரம் எப்படி வந்து நாங்க மீன் சாப்பிட்டோம், நாங்க சாப்பிட்றது தான் எங்களோட தெய்வம்னு அவங்க ஆக்கியிருக்காங்க. அப்ப எல்லாம் தானே சாப்பிட்ருக்காங்க அவங்க. அப்போ ஒரு கேள்வி, அப்ப மனுஷனை சாப்பிட்ருக்கோமா, அப்புறம் எதுக்கு ராம அவதாரம் வந்ததுன்னு சொல்லுவோம். அப்படி இல்லை, நம்ம எவல்யூஷன்ல நிறைய டைப்ஸ்ல இருந்திருக்கோம். எல்லாரும் இன்க்ளூட் பண்றது தான் இந்த தசாவதாரம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தசாவதாரம் சொல்லிட்டாங்களே, அதுக்கப்புறம் ஒரு இருபதாவது அவதாரம் முப்பதாவது அவதாரம்னு அப்டேட் ஆயிருக்கணும்ல. அப்டேட் ஆகல பாருங்க. ஏன் அப்டேட் ஆகலைன்னா இவங்களுக்கு அந்த பரந்த மனப்பான்மை இல்லை. உண்மையிலே ராமானுஜர் மாதிரி ஒரு ஆள் இன்னைக்கு உயிரோட இருந்தா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க? இயேசு கிறிஸ்துவன் அவதாரம், முகமது நபி நம்ம அவதாரம் தான், எல்லாம் நம்ம ஆளுங்க தான். இந்த பறந்து விரிந்த வாசுதேவ குடும்பத்துல அந்தந்த ஊர்ல அந்தந்த அவதாரத்துல பெருமாள் பிறந்துட்டாருன்னு சொல்லியிருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த கற்பனையும் இல்லை, அந்த இன்க்ளூஷனும் இல்லை, எல்லாரும் நம்ம ஆளுன்னு கொண்டு வரதுக்கான பக்குவமும் இல்லைன்றதுனால veg non veg, Hindu versus Muslim அப்படின்னு தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு பேசுறாங்க.
இல்ல வெஜிடேரியன கொஞ்சம் புனிதப்படுத்துறது இருக்குல்ல.
வெஜிடேரியனிசம் is not புனிதம் சார். எல்லாமே எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கடைசியில உணவு தான். ஒரு பர்டிகுலர் எல்லாரும் வெஜிடேரியன்ஸாக இருந்தா, நீங்க ரொம்ப பழைய ஒரு அஹ், நம்பியாரோட ஒரு இன்டர்வியூ நீங்க பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பாரு, நான் வந்து ரொம்ப மோசமான வெஜிடேரியன், ஆனா வெஜிடேரியனிசமை நான் வந்து ஆதரிக்கல, அதை நான் வந்து எதிர்க்கிறேன் அப்படின்னுவாரு.
ஷூட்டிங்ல கூட அவரே சமைச்சு, அவரே சாப்பிட்டுக்குவாங்க.
அப்போ ஏங்க நீங்க தான் வெஜிடேரியன் ஆச்சே, நீங்க வந்து சோம்பு பட்டை கூட போடாத வெஜிடேரியன் ஆச்சே, இஞ்சி பூண்டு கூட சாப்பிடாத வெஜிடேரியன் ஆச்சே, நீங்க ஏன் வெஜிடேரியனிசம் வெறுக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சயின்டிஃபிக்காக ஒரு பதில் சொல்றாரு.
ஆ போடாத.
எல்லாரும் வெஜிடேரியனா இருந்தா இந்த இந்த நாடு வந்து எல்லா செடி கொடியும் அழிஞ்சிரும், மிருகமே இருக்காது, பூமி அழிஞ்சிரும். வெஜிடேரியனிசம் வந்து சயின்டிஃபிக்லி கரெக்ட் கிடையாது, அது தப்பு. ஆனா எனக்கு பழகிட்டதுனால என்னால இதை மாற்ற முடியல, இது என்னோட இயலாமையே தவிர இது சரியான போக்கு இல்லைன்னு அவரே சொல்றாரு.
இப்ப மிருகங்களை அடிச்சு சாப்பிட்றதுனால அது குறையும் தானே, அது எப்படி பெருகுது?
இப்போ எப்படி நான் ஒரு நம்ம வந்து எந்த மிருகத்தையும் சாப்பிடாம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஆடு மாடோட எண்ணிக்கை அதிகமாகும். நம்ம எந்த மிருகம், சிங்கம் புலியை நம்ம சாப்பிட்றோம், ஆடு மாடு தானே சாப்பிட்றோம். இப்போ ஆடு மாடோட எண்ணிக்கை அதிகமாகிடுச்சுன்னா புல்லு பூண்டு செடியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடும். ஏற்கனவே நம்ம சிங்கங்கள்லாம் வேட்டையாடிட்டோம். ப்ரெடேட்டரி அனிமல் நம்ம மட்டும்தான், ஏபெக்ஸ் ப்ரெடேட்டர் வேற யாரும் இல்லை. சிங்கத்தோட எண்ணிக்கை, புலியோட எண்ணிக்கை, கரடியோட எண்ணிக்கை, உல்ஃபோட எண்ணிக்கையை விட மனிதர்களோட எண்ணிக்கை தான் அதிகம். அப்போ நம்ம தான் ஏபெக்ஸ் ப்ரெடேட்டர். அந்த ரோலை விட்டு நீ விலகிடு, அந்த ரோலே நீ செய்யாத அப்படின்னா இந்த தாவர உண்ணி மிருகங்களோட எண்ணிக்கை அதிகமாயிடும். அது மீத்தேன் கேஸ் அதிகப்படுத்தும், இது புவியோட வெப்பத்தை அதிகப்படுத்தும். இது எல்லாமே இன்டர் கனெக்டட் ஈகோ சிஸ்டம்ல இருக்கிறது தானே. இன்னொரு பெரிய ஆங்கிள் என்னன்னா, இப்போ இது தெரியாதவங்க அதை பத்தி யோசிக்காம இருந்திருப்பாங்க, நம்ம ஏன் சிங்கத்தை சாப்பிடல? நம்ம தானே ஏபெக்ஸ் ப்ரெடேட்டர். இப்போ மாடும் ஒன்று தான், சிங்கமும் ஒன்று தான். நான் சிங்கம் சாப்பிடுவேன்னு நம்ம சொன்னோம்ல. ஆனால் யூஸ்வலி ஒரு ப்ரெடேட்டரி அனிமலை, ஏபெக்ஸ் ப்ரெடேட்டரை இன்னொரு ஏபெக்ஸ் ப்ரெடேட்டர் சாப்பிடாது. ஏன் சாப்பிடாதுன்னா, அது அதை சாப்பிட்டுட்டா, அது ஒரு சயின்டிஃபிக் எவிடன்ஸ் ஒன்று சொல்லுவாங்க. காட்டு வாழ்க்கையில் ஒருத்தர் வந்து அந்த பனி பிரதேசத்தில் உயிரோட மாட்டிக்கிட்டார். மாட்டிக்கிட்டு எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு ப்ரெடேட்டரி அனிமலை இவர் சாப்பிட்டுட்டார். சாப்பிட்டுட்டு திரும்ப ஊருக்கு வந்துட்டார். ஊருக்கு வந்து செத்து போயிட்டார். அப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்தா அவருக்கு வந்து ஹைப்பர் விட்டமினோசிஸ் ஏ வந்திருக்கு. ஏன்னா அந்த மிருகத்தோட ஈரலை அவர் சாப்பிட்டதுனால ரொம்ப விட்டமின் ஏ ஜாஸ்தி ஆயிடுச்சு அவருக்கு, அது விஷம் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ப்ரெடேட்டர் இன்னொரு ப்ரெடேட்டரை சாப்பிடக்கூடாது, ஏன்னா அந்த உடம்பு தோதுப்படாது. ஒரு ப்ரெடேட்டர் வந்து ஒரு தாவர உண்ணியை தான் சாப்பிடணும், மாமிச உண்ணி இன்னொரு மாமிச உண்ணியை சாப்பிடக்கூடாதுன்னு ஒன்று இருக்கு.
ட்ரைபிள்ஸ் வந்து அதை அப்படிலாம் சாப்பிட்றதா சொல்லுவோம் இல்ல?
அது அது அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஒரு மிகப்பெரிய பற்றாக்குறையில ஒரு சின்ன பீஸ் சாப்பிடுவாங்களா இருக்கும். அத்தனை பேர் பகிர்ந்து சாப்பிடும் போது டோஸ் குறைஞ்சிரும். சரி, ஒரே ஆள் ஒரே ஒரு மிருகத்தை வேட்டையாடி மொத்தமாக சாப்பிட்டாருன்னா அது அதிகமான விஷம் ஆயிடுச்சு. இன்னொரு ஆங்கிள் இதுல இருக்கு. இப்போ ஒரு நமக்கு எதிரில் ஒரு மிருகம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நம்மளை விட மோப்ப சக்தி அதிகம். நம்ம வெறும் தாவர உண்ணியா இருந்தோம்னா அது நம்மளை என்னன்னு பார்க்கும், ஓ இது நம்மளோட உணவுன்னு பார்க்கும். நம்ம மேல வந்து மாமிச உணவு வாசனை வருது அப்படின்னா அது ஓ இது நம்மள மாதிரி ஒரு ப்ரெடேட்டரு, நம்ம இதை சாப்பிடக்கூடாது, அதை பார்த்து நம்மளும் ஒதுங்கி போயிடணும்னு அதுக்கு தெரியும். அப்போ நாம என்ன சாப்பிட்றோன்றது மற்ற, இப்போ நம்ம சிட்டியில இருக்கிறதுனால இந்த பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம காட்டில் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த மிருகம் நம்மளை மோப்பம் பிடிக்கும். நான் வெறும் ஒரு தாவர உண்ணினா அது என்னை அட்டாக் பண்ணும்.
இல்ல, ஆனா சாப்பிடுறதுக்காகவே தானே நம்ம கோழி ஆடுலாம் வளர்க்குறோம்.
ஆமா, ஸோ இப்போ இந்த போக்கு இருக்குல்ல, இப்போ இந்தியாவில் இப்போ சமீப காலமாக இந்த பத்து ஆண்டுகளா பதினஞ்சு ஆண்டுகளா உணவு பற்றின ஒரு அரசியல், உணவை பற்றி
அது அதுல கூடுதலா இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தியா மாதிரியான நாட்டுல மட்டும்தான் மைனாரிட்டியோட உணவு பழக்கன்றது மெஜாரிட்டி கிட்ட பு- அ- அதை புகுத்துறாங்க, திணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
அது சரிதான். ஏன்னா இவங்க திரும்ப திரும்ப ஒரு ஜெயினோக்ரஸியை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இப்போ ஜெயினோக்ரஸி எங்கள் சர்வைவலுக்கு நன்மைன்னே வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க ஏன் புகுத்தணும், நாங்களே அதை அக்செப்ட் பண்ணிப்போம், அவ்வளோதானங்க கொடுங்க நாங்கள் அந்த சாப்பாடு சாப்பிட்றோம்னு சொல்லிடுவோம். ஆனால் நம்ம ஏற்கனவே வரலாற்றில் பார்த்துட்டோம், எல்லா ஜெயின் ராஜாவும் தோற்று தான் போயிருக்காங்க. ஜெயினிசம்ன்றது ஒரு ஃப்ளரிஷிங்கான, அவங்க பிழைக்கிறதுக்கு காரணமே என்னன்னா மாமிசம் சாப்பிட்ட மற்றவங்க அவங்கள காப்பாற்றிருக்காங்க.
ம்.
அப்போ மாமிசம் சாப்பிட்டவங்க தான் அவங்கள காப்பாற்றிருக்காங்க. அவங்க கூட இல்லைன்னா இவங்க மொத்தமாக கூண்டோட அழிஞ்சிருப்பாங்க. இவங்க மிச்சம் மீதி இருக்கிறதே வந்து மாமிசம் சாப்பிட்ட மனிதர்களால தான் அப்படின்ற பட்சத்துல அந்த கோட்பாடே தவறானது. நீங்க மறுபடியும் மறுபடியும் அந்த கோட்பாடை எத்தனை தடவை ட்ரை பண்ணுவீங்க? ஏதோ ஒரு கொகையில இருக்கிற முனிவர் வந்து அப்படி இருக்கலாம், ராஜா அவருக்கு நிறைய மானியங்கள் கொடுப்பாரு, அவர் உயிர் வாழ்வாரு. சாதாரண மனிதர்கள் கடும் உழைப்பு செய்யறவங்களுக்கு மாமிச உணவு தேவையானது தானே, அதுதானே இயற்கையோட நியதி. நம்ம தானே ஏபெக்ஸ் பிரெடேட்டர், நம்ம கடமையை நம்ம தானே செய்யணும்.
இல்ல, ஆனா இப்ப புலால் உண்ணாமை வந்து இப்ப திருவள்ளுவர் வள்ளுவர் சொல்றாரு, வள்ளலார் சொல்றாரு.
வள்ளுவர் சொல்றாரு. அவங்க சொல்றதுனாலலாம் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கணும்னு அவங்கெல்லாம் சயின்ஸ் எக்ஸ்பர்ட் இல்லை இல்லை சார், அவங்க ஒரு பிலாசபிக்கலா சொல்றாங்க. இவங்க திரும்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, இவங்கெல்லாம் மக்களோட ஆதரவுனால ரொம்ப பெரிய செல்வாக்குல இருந்தவங்க. அவங்க உழைக்கெல்லாம் வேண்டாம், அவங்க ஒரு ஓரமாக உட்காந்து கவிதை எழுதுனா போதும். ஆனா ஒரு விவசாயி, ஒரு மீனவர், ஒரு தொழிலாளி, அவங்களுக்கு என்ன வேணும்? அவங்களுக்கு அவங்க கவிதை எழுதின்னு உட்காந்துட்டு இருப்பாங்களா? மானியம் வருமா அவங்களுக்கு? பிரம்மதேயம் கொடுத்துருக்குறாங்களா அவங்களுக்கு? அவங்களுக்கு எதுவும் இல்லைல்ல. அவங்க வேலை செய்தால் தான் அவங்களுக்கு சாப்பாடு. அப்போ அவங்க வேலை நிறைய செய்யணும்னா அவங்க ஹை ப்ரோட்டீன் டயட் வேணும். ஹை ப்ரோட்டீன் டயட்டு கொஞ்ச நேரத்தில் சாப்பிடணும்னா அது மாமிசம் தான் சாப்பிடணும். இது சயின்ஸ் தானே. அப்போ இந்தியன் சட்டம் என்ன சொல்லுது? கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்ன சொல்லுது? விதி நம்பர் எட்டு சொல்லுது, எல்லா இந்தியர்களும் சயின்ஸை வளர்க்கணும், ஸ்பிரிட் ஆஃப் சயின்டிஃபிக் என்கொயரியை டெவலப் பண்ணணும், சயின்டிஃபிக்காக மட்டும்தான் யோசிக்கணும், அது ஒரு இந்தியனின் கடமை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ சயின்டிஃபிக்காக யோசிச்சா என்ன கண்டுபிடிக்கணும் நம்ம? உணவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்தந்த மனிதருக்கு எது தேவையோ, எந்த ரூபத்தில் அது கிடைக்குதோ, அவங்களுக்கு எது கட்டுப்படியாதோ அது அவங்க சாப்பிட்டுப்பாங்க. அதை பத்தி பேசுறதுக்கு அரசியல்வாதிகளுக்கு வேலை கிடையாது. அவங்க அரசியல் நடத்தணும், அரசாட்சி செய்யணும், உணவை பத்தி பேசக்கூடாது.
இல்ல, உணவை தாண்டி இப்ப பட்டு இருக்கு இல்லையா? இப்ப பட்டு பூச்சிகளை கூட கொல்லக்கூடாது. சிலர் பட்டு உடுத்த மாட்டாங்க.
அது தனிப்பட்ட முறையில அவங்களோட சாய்ஸ். நான் பட்டு உடுத்துறது இல்லை, எனக்கு பிடிக்காது. ஏன்னா உணவு என் சாப்பாட்டுக்காக நான் வேட்டையாடலாம், பகட்டுக்காக வேட்டையாடக்கூடாதுன்ற கோட்பாடு சில பேருக்கு இருக்கலாம். சில பேர் அந்த தோலில் சேர்த்த செருப்பு போட மாட்டாங்க.
அவங்க சாய்ஸ் அது. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு முடிவு பண்ணிப்பாங்க அவங்கவுங்க அறிவை பயன்படுத்தி. ஆனால் இதை ஒரு ஒரு கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அதை பற்றி ஒரு ஒப்பீனியன் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது கோர்ட்டுக்கு போய் கேஸ் போடுற மாதிரி கொண்டு போகிறதுக்கு அவசியம் இல்லை. நல்ல காலம் அந்த கோர்ட்டில் வந்து எங்கள் கான்ஸ்டியூஷன் படி இதில் ஒன்றும் தப்பு இல்லை, வேணா நீங்கள் தனியாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. சப்போஸ் யாராவது ஒரு பாஜகவுக்கு சொம்படிக்கிற யாராவது நீதிபதி மாற்றி கொடுத்துருந்தா என்ன இருந்திருக்கும்? அப்போ அது ஒரு புது சட்டம் மாதிரி கொண்டு வந்திருப்பாங்களே.
ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்ஸ் ஹர்ட் பண்ணிருக்கீங்க.
ஆ முதல் முதல்ல இந்த ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்ன்ற வார்த்தையை பயன்படுத்தினதே இஸ்லாமியர்கள்.
ஆ.
ஹிந்துஸ் யாரும் அதை பயன்படுத்தினதே இல்லை. ஏன்னா ரிலீஜியஸ் சென்டிமெண்ட் ஹிந்துஸ்க்கு டிஸ்டர்பே ஆகாது. ஏன்னா நம்ம சாமியை திட்டிக்கலாம். சாமியை திட்டினா சாமி வந்து கண்ணை குத்தும்லாம் ஹிந்து மதத்துல கிடையாது. வாடி சொல்லடி சிவசக்தி தான், பித்தா பிறை சூடி பெருமாளே தான். யாராவது சாமியை பித்தான்னு கூடுவாங்களே, நம்ம கூப்பிடுறோம்ல, முருகா நான் கூப்பிட்டா நீ வரணும், தமிழ் கூப்பிடுது உன்னவான்னு ஔவையார் சொல்றாங்கல்ல. அப்ப நம்ம வந்து சாமியை டைரக்டா பே நான் தானே உன்னை கிரியேட் பண்ணேன், என் ஃப்ரெண்டு தானே நீ, நான் உங்ககிட்ட எப்படி வேணா பேசுவேன்ற கான்செப்ட் ஹிந்து மதத்துல இருக்கு. அது இஸ்லாம்ல கிடையாது. அவங்களுக்கு ரிலீஜியஸ் சென்டிமெண்ட் இருக்கு. உங்களுக்கு ஹிந்துஸ்க்கு என்ன இருக்குது? உங்களுக்கு தான் ரிலீஜியஸ் சென்டிமெண்ட் அப்படி ஒரு பிலாசபி கிடையாது. அப்போ இவங்க ஹிந்து மதத்தை ஃபாலோ பண்ணல, இவங்க கொஞ்சம் பாதி இஸ்லாம் அப்படியே சுட்டு கொஞ்சம் இஸ்லாமைஸ்டு ஹிந்து மதத்தை சொல்றாங்க. ரியல் ஹிந்து மதம் இப்படி கிடையாது இல்ல. இந்து மதத்துல யார் வேணா எப்படி வேணா, சிவனே கறி சாப்பிட்றவர் தான். கண்ணப்ப நாயனார் கொடுத்தா அவர் அதையும் சாப்பிடுவார். அப்போ அப்படிப்பட்ட கடவுளர் இந்து மதத்துல இருக்கிறாங்க. நீங்க எங்களுக்கெல்லாம் கதை சொல்லிட்டு இப்ப மாத்தி சொன்ன சிலபஸ் மாத்தினா என்ன அர்த்தம்?